இன்றைய இரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம் என்று நமக்கு காலத்தின் அருமையை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இதுவே தருணம், இதுவே தருணம். வேகமாக சென்று கொண்டிருந்த வாகனம் ஒன்று கரை புரண்டோடிய நதி ஒன்றில் தவறி விழுந்தது. ஏராளமான பேர் தண்ணீரில் மூழ்கி கொண்டிருந்தனர். வாலிபன் ஒருவன் தப்பித்து கரை சேர்ந்தான். அவன் தன் தாயை தேடிக்கொண்டிருக்கும் போது தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கும் காட்சியை கண்டான். மறு நிமிடமே தண்ணீரில் குதித்து தன் தாயை காப்பாற்ற முயன்றான். ஆனால் அத்தாயை காப்பாற்ற முடியாமல் கரையேறினான். இறந்தவர்கள் பலர். நீண்ட குழி ஒன்று வெட்டப்பட்டது. மரித்தவர்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தனர். பெருங்கூட்ட மக்கள் அழுது கொண்டு நின்றனர். அந்த வாலிபன் தன் தாயின் பிரேத தண்டை சென்றான். அம்மா, என்னால் இயன்ற மட்டும் உங்களை காப்பாற்ற முயன்றேன். ஆனால் நீங்கள் என்னை விடவில்லையே என்று கதறி அழுதான். அங்கு நின்றவர்களின் உள்ளங்கள் உடைந்தன. இயேசு கிறிஸ்து தரும் இரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் அனுதினமும் மரிப்போர் எண்ணற்றோர் எண்ணற்றோர். ஏனெனில் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கப்படவில்லை. இவர்களுக்கு அறிவிப்போர் யார்? பெர்தா ஸ்மித் சீனா மற்றும் தைவான் நாடுகளில் வாழும் மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க அங்கு சென்றார். 41 வருடங்கள் அவர்களிடம் இயேசுவை போன்று வாழ்ந்து காட்டினார். ஆயிரக்கணக்கான மக்கள் இயேசுவின் அன்பை இவர் மூலம் அறிந்து கொண்டனர். இரட்சிப்பின் நிச்சயத்தை அவர்கள் உள்ளத்தில் காணச் செய்தார். தனிப்பட்ட மனிதர்களை சந்தித்து அவர்களிடம் அதிக நேரம் கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைத்து அவர்களுக்காக ஜெபிப்பது இவர் ஊழியத்தின் சிறப்பு அம்சம். கூட்டமாக ரட்சிக்கப்பட்டவர்களை காட்டிலும் தனிப்பட்ட முறையில் ரட்சிக்கப்பட்டவர்களே அதிகம். ஒவ்வொரு ஆத்மாவையும் வெளியேற பெற்றதாக எண்ணினார் இவர். 100 வருடங்கள் இவ்வுலகத்தில் வாழ்ந்து வெற்றியாக தன்னுடைய பணியை முடித்தார் பெர்தா ஸ்மித். அன்பரே, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக ரட்சிக்கப்படுவோர் யார்? வாழ்க்கை நாம் உயிர் வாழ்வதற்கு மட்டுமல்ல, பிறரையும் வாழ செய்வதற்கே. ஆண்டவரே, என் வாழ்வின் மூலமாக அநேகர் உம்மை கண்டுகொள்ள என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.